ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கனாக்கா, சிவனுக்கு சோமவாரம் அபிஷேகம் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து சோட உபச்சாரத்தோடு அவருக்கு வந்து தீபாரதனை நடந்தது. அந்த மகா தீபாரதனை தான் இப்போ நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். இப்போ தான் முதல் முதல்ல நம்ம சேனலை பார்க்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நமஸ்தே வாயோ त्वमेव ब्रह्मो वदिष्यामि कालभैरवान् कल्पान्तमनागरान् मृत्युञ्जयां सर्वेश्वराय नमः। वामदेवाय நமோ सर्वेभ्यो सर्वेभ्यो नमः ईशानाय नमो। ज्येष्ठाय नमो रुद्राय नमः कालाय நம ருத்ராய நம காலாய பலவிகரணாய பவாய நம நமः விநாயகினே நமः சசிசேகராய நமः வாமதேவாய நமः மிருதுவாக்ஷயே நமः கபர்தினே நமः நீலலோகிதாய நமः அம்பிகாநாதாய நமः கங்காதராய நமः லடாலாக்ஷாய நமः சூலபானயே நமः மிருகபாணயே நமः மிருத்யுஞ்சயாய நமः ருத்ராய நமः வசுபதயே நமः பீமாய நமः பரசுஹஸ்தாய நமः பவஸ்ஸ தேவஸ்ஸ பாலகண்டீஸ்வராய நமः வசுபத தேவஸ்ஸ பாலகண்டீஸ்வராய நமः ருத்ரஸ்ஸ தேவஸ்ஸ பாலகண்டீஸ்வராய நமः பீமஸ்ஸ தேவஸ்ஸ பாலகண்டீஸ்வராய நமோ நமः. சிவதனயவரிஷ்டம் ஞானகல்யாணமூர்த்திம் வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமா வா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாய நமः. வேதோக்த மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. நடுவது ராஜாய பிரயஸ்தாயன நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஜ ஸ்வமேகா மான்சாமகாமாதமஷ்யம் காமேஸ்வராதை ஸ்ரவணாததாதோ குபையாய சர்வபூதானாம் பிரம்மணோதிபதி பிரம்மோ சிவமே சதா சிவம் சிவமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. தர்ம ஓம் நம சிவாய சிவாய நமோ. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
இறக்க வேணாம், இறக்க வேணாம்.
ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மணோதிபதி பிரம்மோ சிவமே.
தொடர்ந்து நம்ம Sri Engal Amman சேனல் சார்பாக நம்ம இந்த கோயிலில் வந்து தொடர்ந்து நம்ம ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் நம்மளால் முடிஞ்சது கொஞ்சமாக இருந்தாலும் நம்ம கொடுத்தரோம். நமக்கு இந்த சேனல் மூலிமா நமக்கு பணம் வருதோ இல்லையோ, நாம் பக்தர்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை சின்ன ஒரு பிரசாதமாக நம்ம அந்த அன்னதானம் தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். இனியும் தொடர்ந்து நம்ம பண்ணுவோம். ஓம் நமச்சிவாய.